அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கணும் இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று எதிர்பாராத பண வரவுடன் திடீர் செலவுகளும் உங்களுக்கு ஏற்படக்கூடும். சகோதர வகையில் எதிர்பாராத சில செலவுகள், பிரச்சனைகள் ஏற்படும். தாய்வழி உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். பிற்பகலுக்கு மேல் மற்றவர்களுடன் பேசும்போது வார்த்தைகளில் நிதானமாக பேசவும். மாலையில் உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். துர்க்கை வழிபாடு அளவற்ற மகிழ்ச்சியை உங்களுக்கு தரும். மிருகசிரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் செலவுகள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவு உண்டாகும் வாய்ப்பு இன்று உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழிகளில் செலவு உண்டாகும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்தி.